Welcome to studio news திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற விஷயம் வந்து இந்த இரட்டை இலை சின்னம். அது ஒரு விஷயம் இருந்தாலுமே ஓபிஎஸோட தீவிரமான ஆதரவாளர் இருக்கவர் வைத்தியலிங்கம், அவரோட சொத்துக்களை முடக்கியிருக்காங்க. பாஜகவோட கூட்டணியில் இருந்தும் அவருக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சந்தேகம் வரும். ஓபிஎஸ் தனித்து பார்த்தீங்கன்னா களம் ஆடினா, இப்போ எடப்பாடி பழனிசாமி மாதிரி தனித்து வந்து களம் ஆடி இருந்தால் கண்டிப்பாக அவரும் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்க முடியும். ஓபிஎஸ் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் வந்து பிஜேபி எதனால் கொடுக்கலன்னா, அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டார் ஓபிஎஸ். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்தால் அதிமுகன்றது மிகப்பெரிய லெவலில் வலுவான கட்சியாக மாறிடும். இப்போ எடப்பாடின்றது பார்த்தீங்கன்னா அவர் குறுக்குழியில் தான் முதலமைச்சர் ஆனான்னு சொல்லிட்டு, காலில் விழுந்தா முதலமைச்சர் ஆனான்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் ஓபிஎஸ் அப்படி கிடையாது. அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டார். அம்மாவால் பார்த்தீங்கன்னா 3 முறை முதலமைச்சராக பார்த்தீங்கன்னா அந்த அரியாசனத்தில் உட்காந்தவர்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பத்தை எடுத்துகிட்டு போனால் அதிமுகவை அம்மா இருந்த காலகட்டத்தில் எப்படி இருந்தோ அப்படியே அசைக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும். ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு தைரியமாக களம் இறங்கவே இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டி இந்த வழக்கு இலக்கு போட்டுருவான்ற ஒரு பின் வாங்குறாங்க. ஏன்னா டிடி தினகரன் சசிகலாவே கொஞ்சம் பின் வாங்கிட்டனால ஓபிஎஸும் அப்படியே பின் வாங்கிட்டாரு. ஆனால் தைரியமாக களம் ஆடினா களம் ஆட முடியும். ஸோ மிகப்பெரிய வெற்றி பெற முடியும்னு சொல்கிறது தான் உண்மைன்றாங்க. 2026இல் சின்னம் கிடைக்குமா கிடைக்கான்ற ஒரு பிரச்சனை வருது. இப்போ ஓபிஎஸ், புகழேந்தி, சூரியமூர்த்திலாம் வழக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா ஈரோடு இடைத்தேர்தல் EVKS Elango நின்றார் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தலில் வந்து அவைத்தலைவர் முடிவெடுப்பார்ன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு போனாங்க. அந்த தேர்தல் மட்டும் தான் பொருந்தும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அந்த இது கொடுத்துருந்தாங்க, சின்னம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா தவறு, ஒரு தரப்புக்கு எது கொடுத்தீங்கன்ற மாதிரி புகழேந்தி கேட்டிருந்தாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு விசாரிக்கக்கூடாதுன்ற தடை வாங்கியிருந்தார்ல, எதனாலன்னு சொல்லிட்டு கேட்கும்போது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு வந்து சிவில் வழக்கில் சந்திச்சுட்டு இருக்கோம். ஸோ இது எதுக்கு பார்த்தீங்கன்னா விசாரிக்கணுன்ற கேள்வி. அதே மாதிரி சிவில் வழக்கில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன விஷயமும் நிலுவையில் இருக்குது. அப்போ சின்னம் ஒரு தரப்பு கொடுக்கக்கூடாதுல்ல, அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸில் பண்ணி வைக்கணுன்ற மாதிரி அடுத்த கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இதுதான் இப்போ எடப்பாடி பழனிசாமி சிக்கலாக போச்சு. ஆனால் ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா முன்னேற விடாமல் ஒரு விஷயத்தை செய்கிறது பாஜகவுன்ற ஒரு சந்தேகம். ஏன்னா பாஜக பார்த்தீங்கன்னா இப்போ சசிகலா, ஓபிஎஸ், டிடி தினகரன் இவங்க 3 பேரும் இணைஞ்சு கட்சியை கைப்பற்றினான்னா அசைக்கவே முடியாத ஒரு சக்தியாக மாறிடுவாங்க. இவங்க மேலே வழக்கு போட்டாலும் சரி இனி அசைக்கவே முடியாது. எடப்பாடி பழனிசாமியெல்லாம் வந்து நிமிஷத்தை காலி பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருந்தும் வந்து எடப்பாடி பழனிசாமியை பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்கவே இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி டெல்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு டீலிங்கில் இருக்கதாகவே சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து இப்போ அண்ணாமலையும் ஒரு புது கட்சி ஆரம்பிச்சிருவோன்ற பயம் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு இருக்குது. அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா லாக் பண்ணி வச்சிருக்கதா சொல்கிறாங்க. அண்ணாமலையோட நெருங்கிய உறவினர்கள் வீட்டையும் ரைடு விட்டுருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.